சிங்காரம், நீ என்ன தொட்டிருக்க கூடாது. ரஷ்யா உக்ரைனை பார்த்து சொன்னதா, போர் உச்சம் தொட்டதா? வாங்க பார்க்கலாம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆபரேஷன் ஸ்பைடர் வெப்னு ஒரு பேர்ல நூற்று பதினேழு ட்ரோன்களை வச்சு ரஷ்யாவை தாக்கி அவங்க விமானத் தளங்களை உக்ரைன் அழிச்சதா சொன்னாங்க. செம்ம டேமேஜ்னு தகவல். சில நாளா அமைதியா இருந்த ரஷ்யா இப்போ ஒரு மிகப்பெரிய தாக்குதலா திருப்பி கொடுத்திருக்கு. ஒரே நேரத்துல நானூறுக்கும் அதிகமான ட்ரோன்கள், நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் உக்ரைன் மேல பாய்ஞ்சிருக்கு. உக்ரைன் அதிபரே இதைச் சொல்லி அதிர்ச்சியாயிருக்காரு. உக்ரைன் முழுக்க இப்போ போர் சைரன் சத்தம். குறிப்பா வடமேற்கு பகுதியில மட்டும் நூற்று பதினைந்து ட்ரோன்கள், ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தியிருக்காம். பலர் காயம்பட்டு சில பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த நிலையில உக்ரைன் அதிபர் உலக நாடுகள் கிட்ட உதவி கேட்கிறாரு. அமெரிக்கா, ஐரோப்பான்னு எல்லா நாடுகளும் ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுத்து போரை நிறுத்தணும்னு சொல்றாரு. ஆனா ட்ரம்ப் போர் இப்போதைக்கு முடியாது, புதின் பதிலடிக்கு தயாராயிருக்காரு அன்று ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே இப்போ இந்த தாக்குதல் நடந்திருக்கு. உக்ரைனை முழுசா அழிக்கிற வரை ரஷ்யா ஓயாதுன்னு சொல்றது பெரும் அதிர்ச்சியை கொடுக்குது. இந்த போர் எங்க போய் முடியுமோ தெரியல. உலக அமைதிக்கு இது பெரிய அச்சுறுத்தல். இந்த போரை பத்தி உங்க கருத்து என்ன? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.